இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே, உமது நற்செய்தியின் வழியாக எங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலன்களுக்கு உதவி செய்து நாங்கள் உம்மை அனுபவிக்க உமது உடனிருப்பை கொடுத்து கொண்டிருக்கிற உமது மேலான ஆசிர்வாதங்களுக்காக, உமது உடன் இருப்பிற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், பேதுரு கூறுகின்றார், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எடுத்துரைக்காமல் இருக்க எங்களால் முடியாது என்று. பேதுருவோடு இருந்த மூப்பர்கள் பேதுரு கல்வி ஞானமற்றவர் என்றும் அவர் மூலமாக ஆண்டவரின் நற்செய்தி பரப்பப்பட வேண்டும் என்று இறைவன் திருவுளம் கொண்டு அவருக்கு வலிமையை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பிற்கு பின்பு அற்புதம் நடந்தது இயேசுவின் பெயரால். இதனால் இயேசுவை பின்பற்றுகிற மக்களின் கூட்டம் அதிகமானது. பொறாமை பெற்ற மூப்பர்கள் பேதுருவை பேச வேண்டாம் என்று சொன்னபொழுது அவர் கூறினார், கண்டதையும் கேட்டதையும் நாங்கள் நாவால் அறிக்கையிட கடவுளால் திருவுளம் பெற்றிருக்கிறோம், நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதை சொல்லுகிறார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு உயிருடன் எழுப்பப் பெற்ற பின்பு 7 பேய்களை விரட்டிய அந்த பெண்மணி மரியாவுக்கு தோன்றுகிறார். அப்போஸ்தலர்களுக்கு கூறினாலும் அவர்கள் நம்பவில்லை. கடைசியாக ஆண்டவர் அப்போஸ்தலர்களுக்கு தோன்றி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று அவர் அவர்களுக்கு கூறுகின்றார். அதன் மூலமாக நற்செய்தி உலகெங்கும் பரவியது. நாம் அனைவரும் ஆண்டவரின் நற்செய்தியை கேட்டு அதன்படி நடப்போம். அற்புதங்களும் அதிசயங்களும் நமக்கும் நடக்கும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.